ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உத்தரவு போட்டு விட்டேன் அல்லவா? என்னுடைய உத்தரவை நீ கேட்டினா கண்டிப்பாக நீ சந்தோஷம்தான் படுவ. அந்த அளவுக்கு உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்ப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ எந்த விஷயத்திலும் தோத்து போகாம உனக்கான வெற்றி மிக பெரிய அளவில் உண்டாகும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் கூடவே இருக்கும்போது, உனக்கு நல்லதை செய்யும் போது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? உனக்கு தெரிஞ்சதை வச்சு நீ என்னை வழிபடுகிறாய், அதுவே எனக்கு போதும். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்காக பெருசா படையல் போடுறதோ பிரசாதம் வைக்கிறதோ அல்லது பெரிய பெரிய விரதம் இருந்து வழிபடுவதோ எந்த அவசியமும் இல்லை. உன் உள்ளத்தில் இருந்து சுத்தமான மனசோட நல்ல எண்ணங்களோட என்னை வழிபட்டாலே அது எனக்கு மிகப்பெரிய பூஜைதான். என்னை நீ வழிபடுவதற்கு இந்த வராகி அம்மா எந்த விதிமுறைகளையும் சடங்குகளையும் வைக்கவில்லை. ஏன்னா நான் உனக்கு தாயல்லவா? ஒரு குழந்தை தன் சொந்த தாயை அழைப்பதற்கு எந்த முறையையும் பின்பற்ற வேண்டியதில்லை தானே. நீ எப்போது என்னை அன்போட அம்மானு கூப்பிட்டாலும் உனக்காக நான் ஓடி வருவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நேர்மையும் உன் இதயத்தின் அன்புமே எனக்கு போதுமென் செல்லமே. நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வந்து உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தருவேன். ஒரு தாயானவள் தன் பிள்ளைக்கு என்ன தேவைன்னு தெரியாமலா இருப்பா? நானும் உனக்கு தேவையானதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அனைத்தையும் சரியான நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தினா உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். நீ எப்போதும் உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பாதுகாத்துக்கணும். ஏன்னா வாழ்க்கையில உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் விட முக்கியமானது எதுவும் இல்லை என் செல்லமே. உடலும் மனசும் நல்லா இருந்தாலே என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு எந்திரிச்சு நிற்க முடியும். முதல்ல உன் கவலைகளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அமைதியாக இரு. நல்ல எண்ணங்களையும் நல்ல பழக்கங்களையும் உனக்குள்ள நீ வைத்திருக்கும் போது கண்டிப்பா உனக்கு புது பலமும் நம்பிக்கையும் உண்டாகும். உன் கையில் இருக்கும் திறமையை மட்டும் வச்சுக்கிட்டு உன்னால் ஜெயிக்க முடியாது. உன் வாழ்க்கையில என்னுடைய அருளும் அதிர்ஷ்டமும் ஆசீர்வாதங்களும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையை அழகாக மாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை நீ எப்படி பயன்படுத்துறியோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீ துணிவோட புத்திசாலித்தனத்தோட பயன்படுத்தும் போது அது உன் விதியையே மாற்றும் சக்தியாக இருந்து உனக்கான வெற்றியை பெற்றுத்தரும். எப்போதும் எல்லாமே உடனே நடந்துராது. உன் திறமையும் வாய்ப்பும் ஒன்னா சேரும்போது தானே வாழ்க்கை செழிக்கும் என் செல்லமே.
இப்போது உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியால் நிரப்ப போறேன். நான் உன்னுடைய விதியின் பாதையை திருத்தி அமைக்கும் சக்தி கொண்டவள் என்பதை இப்போது நீ புரிஞ்சு கொள்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில உனக்கு தலைவிதியாக எழுதப்பட்டிருந்த துயரமான வரிகளையெல்லாம் அழிச்சு அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில வெற்றியும் அகலமும் மகிழ்ச்சியும்ன்ற நல்ல தலையெழுத்தை எழுத போறேன். இனிமே எதற்காகவும் நீ மனம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. கடந்த காலத்தில் நீ சந்தித்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை வலுப்படுத்தியது போலவே இனி வரும் நாட்களிலும் அது உனக்கு எந்த தடையையும் கொடுக்காம நான் உன் கையை பிடிச்சிக்கிட்டு உன் அனுபவத்தின் மூலமாகவே உன்னை வெற்றி பெறச் செய்வேன். இனி யாராலும் எவராலும் உன்னை தாழ்த்த முடியாது என் செல்லமே. நானே உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி அமைதியாய் வாழ வைக்க போறேன். என்னுடைய ஆலயமாக, என்னுடைய குடியிருப்பாக உன்னுடைய இதயத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். உன்னுடைய உள்ளத்தையே ஒரு கோவிலாக மாற்றி நான் உனக்குள்ள வந்து குடியேற போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய மாயைகள் அனைத்தும் விலகி போய் இனிமே உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். உன்னை நோக்கி வந்த மனிதர்களும் நீ சந்தித்த அனுபவங்களும் உனக்கு கிடைச்ச தொடர்புகளும் எல்லாமே நீ ஜெயிக்கிறதுக்கான வழியை தான் காட்டுச்சுன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்க போற. உன்னுடைய திட்டம் எதுவாக இருந்தாலும் அதை நீ பொறுமையாக செயல்படுத்தினா கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைக்கும். மனசுல எந்த குழப்பம் வந்தாலும் நீ அதை நிதானமாக சமாளித்து கடந்து வந்துவிடு. கோபமும் எரிச்சலும் கொள்ளாமல் நீ அமைதியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே எல்லாவற்றையிலும் வெற்றி பெற முடியும். நீ இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை சிறப்பாக வாழும்படி இந்த வராகி அம்மா உன்னை அதிர்ஷ்டசாலியாக ஆக்க வந்திருக்கேன். மற்றவங்க சில பேர் உன்னை பார்த்து பொறாமப்படலாம். அவங்க மனசுல என்ன இருக்குன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியாது. அதனால உன்னுடைய ரகசியங்களையும் உன்னுடைய கனவுகளையும் நீ என்ன செய்ய போறோன்ற முயற்சிகளையும் யாரிடமும் நீ சொல்ல வேணாம். ஏன்னா நீ நல்லது நினைச்சு சொல்ல போய் அதுவே உனக்கு கெடுதலா பிரச்சனையை வரவழைக்கக்கூடியதாக மாறிவிடக்கூடாதல்லவா? எப்போதும் நீ மன அமைதியை பாதுகாத்து வச்சுக்கோ. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட அமைதியாக முன்னேறு. உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்பதை இந்த வராகி அம்மா நன்கு அறிவேன். உன் நோக்கத்தையும் விருப்பத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். எப்போதாவது உனக்கு மனசு குழப்பம் அடையும் போதெல்லாம் அமைதியாக உட்கார்ந்து என் நாமத்தை சொல்லு. என்னுடைய நாமமே வராகி அம்மா வஜ்ரகோஷம்ன்ற இந்த எழுத்துக்களே, இந்த வார்த்தைகளே உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்கும். இனி எல்லா விஷயமும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் பயத்தையும் கவலையையும் சந்தேகத்தையும் போக்கி உன் உள்ளத்தை அமைதிப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
நீ எப்போதும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி நான் செய்கிறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எங்கே போனாலும் உறுதியாக தெளிவாக முன்னேற முடியும். எதிர்காலத்தின் எல்லா தடைகளையும் நீ எளிதாக கடந்து செல்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு நன்மையை தரும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளையும் உன்னால் எளிதாக கடந்து வந்துட முடியும். மனசுல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பாதுகாப்பையும் நீ உணரும்படி உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த வராகி அம்மா உன் கூட இருந்து உனக்கான நல்ல அனுபவத்தை கொடுப்பேன். நீ எப்போதும் எதை கண்டும் கவலை கொள்ளாம மகிழ்ச்சியோட நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி நான் செய்கிறேன். நீயும் பயப்படாம முன்னேற தயாராகு. வாழ்க்கைங்கிற பெரிய கடல்ல நீ பயணித்து கொண்டிருக்கும் போது கடல் அலைகள் வந்து உன்னை பயமுறுத்தலாம். உன் எதிர்காலமே மறைஞ்சது போல உனக்கு தோன்றலாம். கரையே தெரியாத படகுல நடுக்கடல்ல நீ மாட்டிக்கிட்டது போல கூட நீ வாழ்க்கையை உணரலாம். ஆனா என்ன நடந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். இந்த வராகி அம்மா உன் கூட தானே இருக்கேன். பயமும் சந்தேகங்களும் உன்னை நோக்கி வந்தாலும் உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை உன்னை முன்னேறச் செய்யும். உன் மன அச்சங்களையும் குழப்பங்களையும் நான் அகற்றி உன்னை ஒளியோடு வழி நடத்துகிறேன். உன் மனநிலையில் நீ உறுதியாக இருக்கும்போது வாழ்க்கையின் கடல் அலைகளே உன்னை தடுத்தாலும் நீ பாதுகாப்பாக முன்னேறி கரை வந்து சேர முடியும். உன் மனசை சிதறடித்து உன்னை மனமுடைந்து போகும்படி செய்தவர்கள் யார் என்ன செஞ்சாலும் எப்படி இருந்தாலும் நான் உன்னை நேசித்து அன்பு காட்டி அரவணைச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். நீ சிக்கல்லையும் சிரமத்திலையும் பிரச்சனையிலும் வலியிலும் இருக்கும்போது உன் கூடவே இருந்து உனக்கு ஆறுதல் சொல்லி உன் உணர்வுகளை பகிர்ந்து கொண்ட நல்ல மனிதர்கள் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில் அவர்கள் அன்பின் வெளிச்சம் உன்னோடு நிலவும்படியும் நான் செய்ய போறேன். மற்றவங்க உன்னுடைய வலியையும் வேதனையும் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றாலும் அவர்கள் வெறும் வார்த்தைகளில் மட்டுமே அக்கறை சொன்னாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். எப்போதும் இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது நானே நிரந்தரமான உறுதியான ஆதரவாக இருந்து உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வழிகளை காட்டுவேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சினாலே போதுமென் செல்லமே. நீயே எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து உனக்கு சாதகமான பதில்கள் வந்து அது உன் மனசை மகிழ்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தப் போகுது. இந்த நாள் முதல் உன் வாழ்க்கையில புது புது மாற்றங்களை கொண்டு வந்து உன்னை ஜெயிக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே.